ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த முறை ஐபிஎல் சீசனில் எந்த அணி வந்து கப்படிக்கும் அப்படின்றத பற்றி ஆஸ்திரேலிய அணியின் லெஜண்ட் பவுலரான BRETT LEE தற்போது தன்னுடைய கருத்து கணிப்பை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய காரணமும் தற்போது அதற்கு ஏதுவான வகையில் அமைந்து இருக்குது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆஸ்திரேலிய முன்னாள் அணியின் வேகப்பந்து வீச்சாளரான லெஜண்ட் BRETT LEE அவர்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தற்போது இந்தியாவுக்கு வந்து அடைஞ்சிருக்காங்க. அவங்க ஐபிஎல் போட்டிகளில் தொகுத்து வழங்குவதற்காக தற்போது அவங்க இங்கே வந்திருக்காங்க. இந்த நிலைமையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவங்களிடம் சில கேள்விகள் கே கேட்கப்பட்டுச்சு. அதில் இந்த ஐபிஎல் சீசனில் விளையாடக்கூடிய பத்து அணிகளில் எந்த அணிகளுக்கு வந்து கோப்பையை கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது, அதற்கு காரணம் என்ன அப்படின்னு அவங்களிடம் கேட்கப்பட்டுச்சு. அதற்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த முறை பார்த்தீங்கன்னா hardik pandya அவர்களுடைய தலைமையில் மும்பை இந்தியன்ஸ் அணி கோப்பையை கைப்பற்றுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, மற்ற ஒன்பது அணிகளை கம்பேர் பண்ணும்போது மும்பை இந்தியன்ஸ் அணியுடைய பேட்டிங், பவுலிங் இவை இரண்டுமே ரொம்பவே வலுவாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பவுலிங் யூனிட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்பிரீத் பும்ரா, ட்ரெண்ட் போல்ட், தீபக் சாகர் அப்படின்னு ஒரு வலுவான பவுலிங் யூனிட்டை வந்து வச்சுருக்காங்க. பவர் பிளேயில் பார்த்தீங்கன்னா தீபக் சஹர் மற்றும் ட்ரெண்ட் போல்ட் இவங்க இரண்டு பேரும் சிறப்பான முறையில் பந்து வீசுவாங்க. அதே போல் டெத் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரீத் பும்ராவும் ட்ரெண்ட் போல்ட் இரண்டு பேருமே இணைந்து பந்து வீசுவாங்க. இதனால் ஆப்போசிட் பேட்ஸ்மேன்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்க போகுது. பவர் பிளேலையும் சரி, டெத் ஓவர்லையும் சரி ஆப்போனன்ட் பேட்ஸ்மேன்கள் இவங்களுடைய பந்து வீச்சை எதிர்கொள்வதற்கு ரொம்பவே சிரமப்பட போகிறாங்க. அதுலேயும் இந்தியா போன்ற மைதானங்களில் எப்படி பந்து வீச வேண்டும் அப்படிங்கிறது இந்த மூன்று பவுலர்களுக்குமே ரொம்பவே அத்துப்படியாக வந்து இருந்திருக்கு. இவங்க கடந்த காலங்களில் ஐபிஎல்ல இதை செஞ்சும் காட்டியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது மும்பை இந்தியன்ஸ் அணியுடைய பவுலிங் யூனிட் தற்போது மற்ற அணிகளை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுதான் இந்த முறை மும்பை இந்தியன்ஸ் அணி கோப்பையை கைப்பற்றுவதற்கு ஒரு அடித்தளமாக இருக்க போகுது அப்படின்னு தற்போது பார்த்தீங்கன்னா BRETT LEE அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் பேட்டிங்கில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா Will Jack, Rohit Sharma, Suryakumar Yadav, Hardik Pandya அப்படின்னு அதிரடி வீரர்கள் அடங்கிய ஒரு பட்டாளமே இருக்குது. இருபது ஓவர் போட்டிக்கு இது போன்று ஒரு பேட்டிங் மற்றும் பவுலிங் யூனிட் கொண்ட ஒரு அணியை நீங்கள் பார்ப்பது ரொம்பவே கடினம். தற்போது இந்த மெகா ஏலத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி தங்களுடைய அணிக்கு எந்தெந்த வீரர்களை எந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனில் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்பவே தெளிவாக ப்ரிப்பேர் பண்ணி வந்து தற்போது அதை கச்சிதமாக செஞ்சும் காட்டியிருக்காங்க. அதற்கு பலனாக இந்த முறை ஐபிஎல் தொடரை தற்போது கைப்பற்றப் போவது மும்பை இந்தியன்ஸ் அணி தான் என்னுடைய கருத்து கணிப்பின்படி அப்படின்னு தற்போது BRETT LEE அவர்கள் பேசியிருக்காங்க. அதே போல் சுழற்பந்து வீச்சில் எடுத்துட்டிங்க அப்படின்னா தற்போது நியூசிலாந்து அணி முன்னணி பந்து வீச்சாளரான மிச்சல் சாண்ட்னர் தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணியில் வந்து இணைந்திருக்காங்க. அவங்க இந்திய மைதானங்களில் இந்திய சுழற்பந்து வீச்சாளர்களை விட அதிகமான டிகிரி இவங்க பந்தை திருப்பக்கூடிய ஒரு திறமை கொண்ட சுழற்பந்து வீச்சாளர். அது தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு மேலும் கூடுதல் பலத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதனால் தற்போது சில ஆண்டுகளுக்கு முன்பு மும்பை இந்தியன்ஸ் அணி எப்படி ஐபிஎல் தொடர் முழுக்க அவங்க ஆதிக்கம் செலுத்தினாங்களோ அதே போல் தற்போது மீண்டும் ஒரு வலுவான அணியாக தற்போது இந்த ஐபிஎல் சீசன்லையும் அவங்க ஆதிக்கம் செலுத்த போகிறாங்க அப்படின்னு BRETT LEE சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.